பிரதர், உங்க பேர்?
ராமகிருஷ்ணன்.
எங்கேருந்து வரீங்க?
அமிஞ்சிக்கரை.
அமைஞ்சிக்கரை. நேட்டிவ் சென்னை தானா?
பழனி.
பழனி. இந்த புத்தக காட்சி வந்து இது 49வது சென்னையில் நடந்துட்டு இருக்கு.
ம்.
நீங்க இதுக்கு முன்னாடி புத்தக காட்சி போயிருக்கீங்களா?
இல்லை, இதான் நான் ஃபஸ்ட் டைம் வரேன்.
அப்படியா?
ஆமாம்.
எப்படி ஃபீல் பண்றீங்க?
நல்லா இருக்குங்க. ஆக்சுவலாக வந்துட்டு Quர்ஆன் வந்துட்டு இந்த அளவுக்கு நம்ம இவ்வளோ எஃபிஷியண்ட்டாக நீங்கள் கொடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
Okay okay.
சரி, அதனால் நான் ஒரு புக்கு வாங்கலான்னு ஒரு
என்ன காரணம் Quர்ஆன் வாங்கினதுக்கு?
ஆன்மீகத்தோட உயர்நிலைக்காக நான் வாங்கிட்டு இருக்கேன்.
சரி சரி.
எல்லா மதங்களில் சம்மந்தப்பட்ட எல்லாமே நான் நூலில் வச்சுருப்பேன்.
ம்.
அதனால் Quர்ஆன் எனக்கு முக்கியமாக தேவைப்படுது. அதனால் நான் வாங்கிட்டேன்.
உங்களுடைய வாசிப்பு பழக்கம் எப்போல இருந்து பிரதர் ஆரம்பிச்சிச்சு?
ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷமா. அதுக்கு முன்னாடி?
அதற்கு முன்னாடி அந்த அளவுக்கு இல்லை. பாட புத்தகங்கள் தான் பார்ப்பேன். மற்றபடி இறை சம்மந்தப்பட்ட நூல்கள்லாம் வந்துட்டு இப்போதான் நமக்கு வந்து ஒரு 1.5 வருஷத்துல இருந்தா நமக்கு அதிகமாக ஈடுபாடு ஏற்பட்டது.
எதனால அந்த ஈடுபாடு உங்களுக்கு வந்துச்சு, அந்த வாசிப்பு பழக்கம்?
எல்லாம் இறையோட ஆற்றல் தான்.
இறையோட ஆற்றல் தான். சரி, இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய சூழல்ல வந்து டெக்னாலஜிலாம் ரொம்ப வளர்ந்துருச்சு.
ஆமாங்க.
ஏஐ, செயற்கை நுண்ணறிவுலாம் இருந்த காலகட்டங்களில் இந்த புத்தக கண்காட்சி நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலாக வந்துட்டு ஃபோனில் நம்ம பார்க்கறத விட புத்தகங்கள் வச்சு நம்ம பார்த்து நோட்ஸ் எழுதி இது பண்ணாதான் வந்து இன்னும் கொஞ்சம் எஃபிஷியண்ட்டாக இருக்கும். ஃபோன்லேயும் பார்க்கலாம், பட் வந்துட்டு புக்கில் பார்க்குற மாதிரி நமக்கு இது இது வராது.
இப்போ பொதுவாக நம்மளுடைய அரங்குக்கு வர்றவங்க எல்லாருக்குமே ஒரு சில கேள்வி கேட்போம் ஜென்ரலா.
ம்.
நீங்க வந்து ஒரு இஸ்லாமிய அரங்குக்குள்ள வரும்பொழுது உங்களுடைய உணர்வு எப்படி இருந்துச்சு?
எனக்கு இறை மட்டும்தான் தெரியுது. நம்ம வந்து எப்படி சொல்றேன்னா, நான் வெளியில வரும்போது கூட செருப்பு கழட்டி வச்சு தான் நான் வந்தேன். நீங்க தான் ஐயா தான் வந்து செருப்பு போட்டுட்டே வாங்க.
ம்.
நான் வந்து எல்லா மதங்களையும் மதிக்கிறேன் அந்த மாதிரி.
ஓகே. இப்போ நீங்க எல்லா மதங்களையும் மதிக்கணும்னு சொன்னீங்களா? பொதுவாக மதங்களை பற்றி தெரிஞ்சிருப்பீங்கல்ல, உங்களுடைய பார்வையில இஸ்லாத்தை எப்படி பாக்குறீங்க?
ம்.
இஸ்லாமிய நண்பர்கள்லாம் இருக்கிறாங்களா?
இருக்காங்க.
அவங்களை எப்படி பாக்குறீங்க நீங்க? உங்களுடைய
என் கூட பிறந்தவங்களா பார்க்குறேன், அம்மாவை பார்க்குறேன். அதெல்லாம்
இன்னைக்கு ஊடகங்கள்ல காட்டக்கூடிய மாதிரி அவங்க இருக்கிறாங்களா?
இல்லை, சத்தியமா கிடையாது. சத்தியமா கிடையாது.
உங்க பழக்கம்,
உண்மையான நபி வழியில வந்தவங்க யாரும் தவறுதலா போக மாட்டாங்க.
உங்களுடைய பார்வையில நபிகள் நாயகம் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
என்னோட குருநாதர்.
இல்லையா? அவங்க கிட்ட பிடிச்ச விஷயங்கள்?
இப்போ எந்தெந்த செயல் வந்துட்டு நம்ம வாழ்க்கைக்கு எந்தெந்த தேவையோ எல்லாமே வந்துட்டு சொல்லி கொடுத்துருக்காரு. அது படி நம்ம நடந்தோம்னா மறுமை நாள் அதுவுமா பதில் சொல்லணும்னு இது கிடையாது. நல்லவனா இருக்கணும், நல்ல நிலை அடையணும்.
நீங்க இப்ப மறுபடியும் நம்புறீங்களா? மறுபடியும் சொல்லலாம் இந்த ஒரு கேள்வியை கேட்கிறேன்.
நம்புறேன், நம்புறேன், எல்லாரையும் நம்புறேன்.
கண்டிப்பா. இன்னைக்கு உங்களுடைய பொன்னான நேரங்களை ஒதுக்கி ரொம்ப அழகா விடையளிச்சீங்க. ரொம்ப நன்றி பிரதர்.
Thank you so much.
சந்திக்கலாம்.
இன்ஷா அல்லாஹ்.